பொறுப்பாய் முன்னேற்றி காட்ட மூளைக்குள் ஏற்றிக்கொண்ட எண் பித்தம். ஒரு விரல் உயர்த்தி ஜெபித்தால் நூறு சபை வேண்டுமென்றும், இரு விரலுக்கு இருநூறு என்றும், ஐந்துக்கு ஐநூறு என்றும், பின் ஆயிரம் என்றும் ஆண்டவரிடமே வம்பிழுத்த எண் பித்தம். ஆயிரத்தை இரண்டாயிரமாக்கி அதை ஐந்தாயிரமாக்கி அகல கடந்து பத்தாயிரம் சபைகளென சாதிக்கும் எண் பித்தம். முடியுமா? எம் பேராயரை தடுத்திட முடியுமா? தற்பொழுதும் ஒரு லட்சம் திருச்சபைகளை இந்தியாவில் கட்டிட, ஒரு கோடி ஆத்துமாக்களை சபைகளில் சேர்த்திட ஒரு நொடியும் அசராமல் உழைக்கும் எண் பித்தம். எண்பதுகளில் பயணிக்கும் எம் பேராயரின் எண் ஜாலத்தை நம் எண்ணங்களில் தொடுத்து சிரமதிலேற்றி தோளில் சுமந்து இதயத்தில் பொறித்து குருதியில் கரைத்து எலும்புகளில் எழுதி இறை பாதத்தில் ஆற்றல் பெற்று சிலிர்த்திடும் எண்ணம் பெற பேராயரின் தரிசனத்தில் நம்மையும் இணைத்து பார்க்கும் பாக்கியம் பெற்றோம், பித்தம் கொண்டோம், பிரகாசமடைந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று பிப்ரவரி பதினான்கு அகிலம் வாழ்த்தும் சபையின் முதல் பேராயராய் வரலாற்றில் பதிந்து இசிஐயின் அடுத்த கட்ட அதிர்வலையை அமைதியாய் அரங்கேற்றி இன்முக தலைமைத்துவத்தின் தலை சிறந்த தாக்கம் ஏற்படுத்தி முதன்மை பேராயராய், முன்னணி பேராயராய், முக்கிய பேராயராய், முழுமை பேராயராய், மூத்த பேராயராய் மூன்று தசாப்தம் என முப்பது வருட பேராயர் சகாப்தம் படைத்துள்ள நம் பேராயருக்கு தந்தை பேராயர் என்பதை தவிர்த்து வேறு பட்டம் பொருந்தவில்லை. காலச்சக்கரம் சுழல வாழ்க்கை சக்கரம் மெதுவாகும். வாழ்க்கை சக்கரம் மெதுவாக மூச்சு காற்று மெதுவாகும். தாயின் கருவறை மூச்சினை தந்தையிடம் கண்டிட்டேனே பேச்சினை நற்செய்தி என் பேச்சு, சபை கட்டுதல் என் மூச்சு என மாற்றிட்ட பேராயர்க்கு பேச்சும் கச்சிதமாகும், மூச்சும் மதிப்பாகும், உச்சமும் உசிதமாகும். வானூர்தி முதற்கொண்டு மிதிவண்டி, உந்துவண்டி, புகைவண்டி, பேருந்து, மகிழுந்து, சொகுசுந்து சக்கரங்களின் சுழற்சியை மூலதனமாக்கி நற்செய்தி சேவை புரிந்திருந்தும் சுகம் குறைந்ததால், முதுமை முடக்கியதால் தேவைப்பட்ட சக்கர நாற்காலி வாழ்வையும் சர்க்கரையாய் ருசித்திடும் சூட்சுமம் தெரிந்த ஒரே சாதனையாளர் நம் பேராயர்.
எல்லைகளை எளிதாக கடந்து எழுச்சியை எங்கும் விதைத்து எளியோரை அன்பினால் அரவணைத்து எதற்கும் அஞ்சாமல் பயணித்து ஓய்வின்றி உறக்கமின்றி ஊனின்றி உறவின்றி உதவியின்றி ஓயாமல் சக்கரத்தோடு சக்கரமாய் சுழன்று தொண்டாற்றும் நம் பேராயருக்கு இருபத்து நான்கை விட அதிக மணி நேரங்களும் ஏழை விட அதிக கிழமைகளும் மாதம் முப்பதை விட அதிக நாட்களும் பன்னிரண்டை விட அதிக மாதங்களும் வருடங்களும் வயதும் கிடைத்தால் முதுமையின் முதுகில் ஏறி முக்காலமும் பயணித்து உலகின் கடைசி மனிதனுக்கும் நற்செய்தி அறிவிக்கும் துடிப்புமிகு பேராயர் நம் தந்தை பேராயர். அவர் பணிக்களங்களில் பகட்டில்லா அருட்பணியாளர், சபைகளின் விலையில்லா தளகர்த்தர், கிறிஸ்தவத்தின் இணையில்லா பேராயர், இந்தியாவின் தவிர்க்க இயலா தலைவர், உலகின் ஒப்பற்ற மாமனிதர். பனைமரம் விட்டு சென்ற தடம் ஒன்று தடமாறாமல் தடுமாறாமல் நிமிர்ந்து பனையைப் போல செழித்து பச்சை பசேலென வளர்ந்து முதுமையிலும் கனி தந்து வாழ்வாங்கென வாழும் நம் தந்தை பேராயரோடு தோள் கொடுத்து கிறிஸ்துவின் வழி நடப்போம். கிறிஸ்துவுக்கு இந்தியாவை கொடுப்போம்.